வணக்கம், நான் subavee veerapandian. தமிழ்நாட்டில் அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் அனைவருக்கும் தீபாவளியை ஒட்டித்தான் போனஸ் என்கிற ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. ஆனால் கேரளாவிலோ அவர்களின் பண்பாட்டு விழாவான ஓணத்திற்கே அந்த ஊக்கத்தொகையை இன்றைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் ஏன் தமிழகத்தில் பொங்கலுக்கு ஊக்கத்தொகை வழங்கக்கூடாது என்னும் கேள்வி எழுகிறது. ஆனால் அந்த ஊக்க ஊதிய சட்டத்தினுடைய விதி ஒன்றை குறிப்பிடுகிறது. நிதி ஆண்டு முடிந்ததிலிருந்து 8 மாதங்களுக்குள் அந்த ஊக்கத்தொகை, அதாவது நவம்பர் 30ஆம் தேதிக்குள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறுவதால் பொங்கலுக்கு அதனை வழங்குவதற்கு வாய்ப்பு இல்லை. போகட்டும், நாம் சொல்வதெல்லாம் ஜூன் மாதம் இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படுமானால் அது தொழிலாளர்கள் அனைவரின் பிள்ளைகளின் கல்விக்கு உதவுமே என்பதுதான். இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டிய நேரம் இது.